ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குணரத்னம் மாரமணன். வணிகத்தில் நாங்கள் வெற்றியடைந்து கொள்வதற்கான சில வழிமுறைகள் தொடர்பாகத்தான் நாங்கள் தற்பொழுது பார்க்க இருக்கின்றோம். உண்மையில் வணிகம் என்பது மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு வழிமுறை. இன்று பலரும் தங்களுடைய சிறு வணிகங்களை ஆரம்பித்து வெற்றியடைய விரும்புகின்றார்கள். சிறிய சிறிய வணிக செயற்பாடுகள் மூலமாக அவர்கள் மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு அஸ்திவாரத்தை இட விரும்புகிறார்கள். ஆனால் வெற்றிக்கு வழிவகுக்கும் சில முக்கியமான நுட்பங்களை அவர்கள் அறிந்திருந்தால் தான் அந்த பயணம் மிகவும் எளிதாக இருக்கும். அந்த நுட்பங்கள் எவை என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த நுட்பங்கள் 5 வகைகளில் அமைந்திருக்கின்றது. இதற்கு முன்பதாகவும் நாங்கள் ஒரு காணொலியை பதிவு செய்திருக்கின்றோம். இது சம்பந்தமாக நீங்கள் அதனையும் அந்த காணொலியையும் எங்களுடைய தளத்தில் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். மிக முக்கியமாக வெற்றிகரமான வணிகத்தை கட்டமைத்துக் கொள்வதற்கான முதலாவது வழிமுறை தெளிவான கண்ணோட்டம், கிளியர் விஷன். நாங்கள் வணிகம் ஒன்றை ஆரம்பிப்பதற்கு முன்பு அதனுடைய நோக்கம் மற்றும் எதிர்காலத்தில் எங்கு சென்றிட வேண்டும் என்பதற்கான தெளிவான கண்ணோட்டத்தை அந்த வணிகத்தை ஆரம்பிப்பவர் கொண்டிருக்க வேண்டும். நாங்கள் ஆரம்பிக்கின்ற வணிகம் எப்படி வளர வேண்டும், எந்த சந்தையை நோக்கி அது முன்னேற வேண்டும் என்பது தொடர்பான தெளிவான ஒரு வடிவமைப்பு வணிகத்தை ஆரம்பிப்பவரிடம் இருக்க வேண்டும். நமது வாடிக்கையாளர்களுக்கு எது தேவை, உங்களுடைய வருமான மாதிரி என்ன, போட்டியாளர்களை நாங்கள் எவ்வாறு தாண்ட முடியும், இந்த கேள்விகளை நாங்கள் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். இந்த கேள்விகள் தான் உங்களுடைய வணிக போக்கை தெளிவாக நிலைநிறுத்தும். வெற்றிகரமான வணிகத்தை கட்டமைப்பதற்கான இரண்டாவது மிக முக்கியமான வழிமுறை சந்தை ஆராய்ச்சி, மார்க்கெட் ரிசர்ச். அதில் மிக முக்கியமானது சந்தையில் உங்கள் போட்டியாளர்களையும் வாடிக்கையாளர்களின் தேவைகளையும் பற்றி நாங்கள் மிக துல்லியமாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். சரியான சந்தை ஆய்வை செய்யாமல் வணிகம் ஆரம்பிப்பது முடிவில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு நிலையை நோக்கி நம்மை தள்ளிவிடும், அல்லது அதிர்ஷ்டத்தை குறைக்கும் என்று கூறலாம். உங்களின் பொருள் அல்லது சேவை மற்றவர்களிடையே எவ்வாறு சுவாரஸ்யமாக இருக்கும், வாடிக்கையாளர்கள் யார், அவர்களுக்கு தேவையானதை நீங்கள் கொடுத்துள்ளீர்களா, சந்தையின் நிலையை அறிந்து வைத்தால் மாத்திரம்தான் நீங்கள் தரமான மாற்றங்களை கொண்டு வர முடியும். அடுத்ததாக நிதி நிர்வாகம், ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட். உங்களுடைய வணிகத்தில் நிதி மேலாண்மை மிக முக்கியமான ஒன்று. செலவுகள், வருவாய் மற்றும் லாபம் பற்றிய தெளிவான கணக்குகளை நாங்கள் துல்லியமாக பாதுகாக்க வேண்டும். எவ்வாறு நாங்கள் முதலீடு செய்ய வேண்டும், எப்போது நாங்கள் லாபத்தை அடையலாம், பணம் மற்றும் செலவுகளை சமநிலையாக்கினால் மாத்திரம்தான் வணிகத்தின் வளர்ச்சி நமக்கு ஒரு உத்வேகத்தையும் ஊக்கத்தையும் அளிக்கும். அதேபோல் வணிகத்தை வெற்றிகரமாக கட்டமைப்பதற்கான நாலாவது அஸ்திரம் வாடிக்கையாளர்கள் அனுபவம், கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ். உண்மையில் வாடிக்கையாளர்களின் அனுபவம் உங்கள் வணிகத்தினுடைய வெற்றிக்கு முக்கியமான பங்கு வகிக்கின்றது. நல்ல அனுபவத்தை வழங்குகின்ற வணிகம் எப்போதும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெறும்.
இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. நாங்கள் உண்மையில் வாடிக்கையாளர்களுக்கு நன்றியுடன் சேவையை வழங்க வேண்டும். அவர்களது கருத்துக்களை நாங்கள் கேட்க வேண்டும் மற்றும் உடனே அவர்களுக்கு நாங்கள் தெளிவான பதிலையும் நம்பிக்கை தரக்கூடிய பதிலையும் அளிக்க வேண்டும். இவ்வாறான பதில்களை அவர்களுடைய விசாரணைகளுக்கான பதில்களை அளிக்கின்ற போது, அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகின்ற போது, அவர்கள் நம்மை மீண்டும் தேடி வருவதற்கான ஒரு சூழல் வாய்ப்பு ஏற்படுகின்றது. அதன் மூலம் எமது வணிகம் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கின்றது. அடுத்ததாக ஐந்தாவது விடயம், தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, யூஸ் ஆஃப் டெக்னாலஜி. உண்மையில் இன்றைய தொழில்நுட்பம் உங்கள் வணிகத்தை பெரிதும் முன்னேற்ற உதவுகின்றது என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இணையவழி வணிகம், சோசியல் மீடியா விளம்பரம், மற்றது மின்னணு கணக்குகள் அனைத்தும் தொழில்நுட்பத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது. இணையதளங்கள் மற்றும் ஆன்லைன் சேவைகள் மூலம் நாங்கள் எங்களுடைய வணிகத்தை மேலும் மேம்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரம் வாடிக்கையாளர்களுடன் நாங்கள் விரைவில் மிக இலகுவாக தொடர்பாடலை மேற்கொள்ளவும் நமது உற்பத்திகள் தொடர்பாக அவர்களுக்கு தெரியப்படுத்துவதற்குமான ஒரு களமாக இந்த தொழில்நுட்பம் அமைந்திருக்கின்றது. இது எமது வணிக செயற்பாடுகளை மிக வேகமாக விரைவில் வளரச் செய்வதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரம் என்றுதான் நாங்கள் கருத வேண்டும். நாங்கள் வணிகத்தில் வெற்றி பெற திடமான திட்டமிடல், சந்தை தொடர்பான ஆராய்ச்சி, நிதி மேலாண்மை, மற்றது வாடிக்கையாளர்களுடைய அனுபவம் ஆகிய அடிப்படை கூறுகள் மூலமாக தொழில்நுட்பத்தை சரியாக நாங்கள் பயன்படுத்தி அனைத்து பங்குகளையும் ஒருங்கிணைத்து செயல்படுவதன் மூலமாக நாங்கள் வணிகத்தில் ஒரு மிகச்சிறந்த வெற்றியை அடைய முடியும் என்பதில் எந்த விதமான ஒரு எதிர்கருத்தும் இல்லை. ஆகவே இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.